இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான அழுத்தி ஆள்னு கொடுத்துக்கோங்க அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும் சரி வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம் மனைவி இறக்கும் போது அவருக்கு வயது நாற்பத்தைந்து இருக்கும் உறவினர்கள் நண்பர்கள் அனைவரும் அவரை மறுமணம் செய்து கொள்ளுமாறு வற்புறுத்தியும் அவரால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என் மனைவி அவள் நினைவாக எனக்கு ஒரு மகனை விட்டு சென்றிருக்கிறாள் அவனை வளர்த்து ஆளாக்குவது ஒன்றே இனி என் வேலை அவன் சந்தோஷத்தில் அகமகிழ்ந்து அவன் வெற்றியில் நான் திளைத்திருப்பது எனக்கு போதும் அவனுக்காக வாழப்போகிறேன் இன்னொரு துணை எனக்கு தேவையில்லை என்று சொல்லிவிட்டார் வருடங்கள் உருண்டோடியது மகன் வளர்ந்து பெரியவனானதும் தன் வீட்டையும் வியாபாரத்தையும் மகனிடம் எழுதி கொடுத்துவிட்டு ஓய்வு பெற்றார் மகனுக்கு திருமணமும் செய்து வைத்து அவர்களுடனேயே தங்கியும் விட்டார் ஒரு வருடம் போனது ஒரு நாள் வழக்கத்துக்கு மாறாக கொஞ்சம் சீக்கிரமாக காலை உணவு உண்ண மருமகளிடம் ரொட்டியில் தடவ வெண்ணெய் தருமாறு கேட்டார் மருமகளோ வெண்ணெய் தீர்ந்து விட்டது என்று சொல்லிவிட்டாள் மகன் அதை கேட்டுக்கொண்டு தானும் உணவருந்த உட்கார தகப்பன் வெறும் ரொட்டி துண்டை உண்டுவிட்டு நகர்ந்தார் மகன் உணவருந்தும் போது மேஜையில் வெண்ணெய் கொண்டு வந்து வைத்தால் மனைவி ஒன்றும் பேசாமல் மகன் தன் வியாபாரத்துக்கு புறப்பட்டான் அந்த வெண்ணையை பற்றிய சிந்தனையிலேயே அந்த நாள் முழுவதும் அவன் எண்ணத்தில் ஓடிக்கொண்டிருந்தது மறுநாள் காலையில் தன் தகப்பனை அடைத்தான் அப்பா வாருங்கள் நாம் வக்கீலை பார்த்துவிட்டு வருவோம் என்றான் ஏன் எதற்காக என்று தகப்பன் கேட்க நானும் என் மனைவியும் வாடகை வீட்டுக்கு குடி போகிறோம் என் பெயரில் எழுதிய அனைத்தையும் உங்கள் பெயருக்கே மாற்றிக்கொள்ளுங்கள் இந்த வியாபாரத்திலும் இனி நான் உரிமை கொண்டாட மாட்டேன் மாதா மாதம் சம்பளம் வாங்கும் சராசரி தொழிலாளியாகவே இருந்துவிட்டு போகிறேன் என்றான் மகன் ஏன் இந்த திடீர் முடிவு இல்லையப்பா உங்கள் மதிப்பு என்னவென்று என் மனைவிக்கு உணர்த்த வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது சாதாரண வெண்ணெய்க்காக நீங்கள் கையேந்தும் நிலை வரக்கூடாது ஒரு பொருளை பெறுவதில் உள்ள கஷ்டம் அவள் உணர வேண்டும் மறுப்பு சொல்லாதீர்கள் என்றான் பெற்றவர்கள் பிள்ளைகளுக்கு ஏடிஎம் கார்டாக இருக்கலாம் ஆனால் பிள்ளைகள் என்றும் ஆதார் கார்டாக இருக்க வேண்டும் என்பதே இந்த கதையின் கருப்பொருள் பிள்ளைகள் ஒவ்வொருவரும் தன் பெற்றோர்களின் மனநிலையை உணர்ந்து அவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து வாழ்ந்தாலே எந்த ஒரு முதியோர் இல்லத்திலும் முதியோர்கள் இருக்க மாட்டார்கள் அனைவருமே குடும்பமாக அவரவர் இல்லத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் நண்பர்களே இந்த கதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்